இயக்குனர் யாடா சத்யநாராயணா இயக்கத்தில் உருவாகி இருக்கும் திரைப்படம் ரஸாக்கர். இதில் பாபி சிம்ஹா, வேதிகா, அனசயா பரத்வாஜ், தலைவாசல் விஜய் மற்றும் பலர் நடித்துள்ளனர். ரஸாக்கர் படத்தினுடைய ட்ரெய்லர் லான்ச் ஈவெண்ட் சமீபத்துல நடந்திருக்கு.
ஒரு பேன் இண்டியா அப்படிங்கிறது இப்போ தான் அந்த ஒரு டேர்மே வந்திருக்கு. You know working with Makarand Deshpande and Tej Sapru, Bobby Simha. Of course I never had a combination அவரோட இல்லை. அதுக்கப்புறம் Vijay and everyone. Very happy to be a part of a film which is going to teach what history was to the present generation. So in that way I am privileged. ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு கதாபாத்திரம் அதில் நான் பண்ணியிருக்கேன், முன்ஷி அப்படிங்கிற கதாபாத்திரம். அது அவங்க வந்து டைரக்டரும் ப்ரொடியூசரும் அவங்க தேடி இந்த கதாபாத்திரம் உங்களை மாதிரியே இருக்குது, நீங்கள் வந்து பண்ணணும்னு ஜஸ்ட் இன் ஷார்ட் நோட்டீஸ் சொன்னாங்க. பண்ணும் பொழுது நான் வந்து நினச்சி கூட பார்க்கல இது வந்து ஒரு இவ்வளோ இம்பேக்ட்ஃபுல்லான ஒரு ஃபிலிமாக இருக்கும் அப்படின்னு. So definitely this film is going to be a film to remember for a long time to come. So thank you and God bless you and good luck, uh, sir.